உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் அருணை ஜோதி டிவி ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம்.
இன்றைய அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது வாழ்வை வளமாக்கும் தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள். காலச்சக்கரத்தின் பிடியில் சிக்கிச் சுழலும் ஒவ்வொரு மனிதனும் அந்த வாழ்க்கையின் பிடியில் இருந்து வெற்றி பெற வேண்டும் என்றே நினைப்பார்கள். அப்படி வெற்றி பெற சாஸ்திரத்தில் சில வழிபாட்டு பூஜை முறைகள் செய்து வைக்கப்பட்டுள்ளன. முழுமையான ஆர்வம் மற்றும் ஈடுபாட்டுடன் வழிபாட்டு முறைகளை கையாண்டால் பரிபூரண பலன் கிடைக்கும். அந்த வகையில் அன்றாட வாழ்வில் ஏராளமானவர்கள் சந்திக்கும் முக்கிய தோஷங்களும் அதற்கான பரிகாரங்களும் இங்கே தொகுக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தினால் விரைவில் தீர்வு கிடைக்கும். முதலில் நாம் காண இருப்பது திருஷ்டி தோஷம். கண் திருஷ்டி என்பது பொறாமை, கெட்ட எண்ணங்களின் தொடர்ச்சியான தாக்குதலால் ஏற்படும். ஒருவரின் சுப அதிர்வலையானது அசுப உணர்வு, தீய எண்ணம் கொண்டவர்களின் பார்வை பலத்தால் அசுப அதிர்வாக மாற்றப்பட்டுவிடும். அதனால் ஏற்படும் பாதிப்பு சிலருக்கு சிறியதாகவும் பலருக்கு தொடர்ச்சியான பின் விளைவுகளையும் தரும். திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு, வரவுக்கு மீறிய செலவு போன்றவை இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு நாம் என்ன பரிகாரம் செய்யலாம்? உப்பு சுற்றி போடுவது நல்ல பலன் தரும். கற்பூரங்களை தலையைச் சுற்றி வீட்டு வாசலில் ஏற்றலாம். தேங்காயில் கற்பூரம் ஏற்றி தோஷம் இருப்பவர்களின் தலையைச் சுற்றி ஊர் எல்லையில் இருக்கும் பிள்ளையார் கோவிலில் விடலை போட வேண்டும். திருஷ்டி தோஷம் மிகுதியாக இருந்தால் மகா கணபதி, மகா சுதர்சன ஹோமம் செய்தால் நல்ல பலன் தெரியும். சிலருக்கு குலதெய்வ சாபமும் அதனால் ஏற்படும் தோஷமும் இருக்கும். அப்பேற்பட்ட அந்த குலதெய்வ சாபமும் தோஷமும் நாம் நீங்க என்ன செய்ய வேண்டும்? பூர்வீக இடத்தில் வசிக்க முடியாமல் போவது, பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருப்பது, பூர்வீகத்தில் அவமானங்கள், சங்கடங்களை சந்திப்பது, பரம்பரை பரம்பரையாக தொடரும் வியாதி, கடன் போன்றவை இவை தோஷத்தால் ஏற்படும். இதை தோஷங்களை நீக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? தினமும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். குலதெய்வத்திற்கு விசேஷ அபிஷேக ஆராதனை செய்து வழிபட வேண்டும். பராமரிப்பு இல்லாத கோயில்களுக்கு திருப்பணி நடத்த வேண்டும். குடும்ப தோஷம். குடும்ப தோஷம் என்பது அதிகாலையிலேயே குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை, கருத்து வேறுபாடு, மன உளைச்சல், தூக்கமின்மை, பொருளாதார இழப்பு, பணப்பற்றாக்குறை போன்றவை இருக்கும். இதற்கு என்ன பரிகாரம்? வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் குத்துவிளக்கு ஏற்றி மகாலட்சுமி வழிபாடு பூஜை நடத்த வேண்டும்.
வளர்பிறை ஏகாதசி அன்று கிருஷ்ணன் கோவிலுக்கு சென்று அவல் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமை காலை 6 முதல் 7 மணிக்குள் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம், குங்கும அர்ச்சனை செய்ய மாற்றமும் ஏற்படும், ஏற்றமும் ஏற்படும். பூமி தோஷம். பூமியின் அதிர்வலைகளில் உள்ள தோஷமே பூமி தோஷமாகும். பல தலைமுறையாக முன்னேற்றமின்மை, சொந்த பூமியை பல தலைமுறையாக பயன்படுத்தவும் விற்கவும் முடியாமல் தவிப்பது, வாங்கிய நிலத்தில் வீடு கட்ட முடியாத நிலை, வீடு கட்டும் பொழுது தொடர் அசம்பாவிதம் ஏற்படுவது, பாதி கட்டிய நிலையில் வீட்டு வேலை நின்று விடுவது, இல்லத்தில் துஷ்ட சக்திகள் இருப்பது போன்ற உணர்வு, நீங்காத நோய், தலைமுறையாக தொடர் நோய், வாஸ்து குற்றம் உள்ள வீட்டில் குடியிருக்கும் நிலை, பூமியில் நீராதாரம் இல்லாமல் போவது, கட்டிய வீடு தலைமுறைகளை கடந்தும் அடமானத்திலேயே இருப்பது போன்ற குறைபாடுகள் இதனால் தோன்றும். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதற்குண்டான பரிகாரம் என்ன? காலிமனையாக இருந்தால் பூமியின் அதிர்வலைகளை மாற்றக்கூடிய பூமி பூஜை செய்யலாம். கட்டிய வீடு கட்டிடமாக இருந்தால் வாஸ்து சாந்தி ஹோமம் நிகழ்த்தலாம். செவ்வாய்க்கிழமை சிவப்பு நிற ஆடை அணிந்து விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்ய நல்ல பலன் கிடைக்கும். துர்க்கை கவசம் படிக்க வேண்டும். செவ்வாய் சனிக்கிரக சம்பந்தம் இருப்பவர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபட வேண்டும். காலை மாலை நேரங்களில் வீடு அலுவலகத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம், காயத்ரி மந்திரம், சாந்தி மந்திரம், திருக்கோளறு பதிக பாராயணம் ஒலிக்கச் செய்ய வேண்டும். சென்னை அருகில் உள்ள சிறுவாபுரி முருகனை வழிபட வேண்டும். புத்திர தோஷம் நீங்க நாம் என்ன செய்ய வேண்டும்? புத்திர பாக்கியம் கிடைப்பதில் தடை, குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைவு மற்றும் குழந்தைகளால் மன வருத்தம் ஏற்படுவது போன்றவை இந்த தோஷத்தால் உண்டாகும். இதற்கு நாம் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? முறையான குலதெய்வ வழிபாடு, பித்ருக்கள் பூஜை நல்ல பலன் தரும். சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை கணபதி ஹோமம் செய்து வழிபடலாம். பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் என்னும் மும்மூர்த்திகளின் சொரூபம் அரச மரம். அந்த மரத்தை வணங்குவதால் பாவமும் நோய்களும் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் காலை வேளையில் நீராடிவிட்டு அரச மரத்தை வலம் வந்தால் அந்த மரத்திலிருந்து வெளியாகும் பிராணவாயுவின் சக்தியால் கர்ப்ப கோளாறுகள் நீங்கி குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல ஆண்களும் வலம் வந்தால் அவர்களுக்கும் சுக்ல விருத்தி அதிகமாகும். களத்திர தோஷம், திருமணத்தடை, திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, ஒன்றிற்கு மேற்பட்ட திருமணம், மனநிறைவு இல்லாத மன வாழ்க்கை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதற்குண்டான பரிகாரம்: சூரியன் ராகு கேது சேர்க்கையால் திருமணத்தடையை சந்திப்பவர்கள் ஸ்ரீ காளஹஸ்தி சென்று காளகஸ்தீஸ்வரரையும் ஞான பூங்கோதை தாயாரையும் வழிபட வேண்டும். சூரியன் சனி சேர்க்கையால் திருமணத்திற்கு முன் பின் பிரச்சனை இருந்தால் சனிக்கிழமைகளில் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை தரிசனம் செய்தால் நலம் உண்டாகும். சுக்கிரன் கேது சேர்க்கை இருப்பவர்கள் சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களான வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், பூ, மஞ்சள், குங்குமம் கொடுத்து ஆசி பெற வேண்டும். செவ்வாய் கேது சேர்க்கை இருப்பவர்கள் அரச மரத்தடியில் இருக்கும் சர்ப்ப சிலைகளை செவ்வாய்க்கிழமை வழிபட வேண்டும். சனி ராகு கேது சம்பந்தம் இருந்தால் ராகு கால வேளையில் பிரத்யங்கரா தேவியை வழிபட பலன் கிடைக்கும். ஜீவன தோஷம். தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றமின்மை, அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் கருத்து வேறுபாடு, தொழில்களின் பிரச்சனை, தொடர்பண இழப்பு, தொழில் நட்டம் ஏற்படும். இதற்குண்டான பரிகாரம்: சனிக்குரிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாட்களில் அன்னதானம், வஸ்திரதானம், நல்லெண்ணெய் தானம், இரும்பு சட்டி தானம் செய்வது சிறப்பு. பிரதோஷ தினத்தில் சிவனுக்கு வில்வேலைகளால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வணங்கலாம். பார்வையற்றோர், மாற்றுத்திறனாளிகள், நோயாளிகள், முதியோர்கள், தொழிலாளிகள், துப்புரவு தொழிலாளிகள் போன்றவர்களுக்கு செய்யும் உதவி நல்ல பலன் தரும். காலதோஷம். பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கையில் எந்த ஏற்றமும் இல்லாமல் அனைத்து பலன்களும் காலம் தாழ்த்தியோ அல்லது அனுபவிக்க முடியாமலே போவது போன்ற பலன்கள் இருக்கும். இதுதான் காலதோஷம். இதற்கு என்ன பரிகாரம்? வீட்டில் தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். சனிக்கிழமை தில ஹோமம் நடத்த வேண்டும். வருடம் ஒரு முறை மகா சுதர்சன நவக்கிரக ஹோமம் செய்ய வேண்டும். கால பைரவரை வழிபட வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி போன்ற நாட்களில் காலை மாலை இரு வேளையும் சாம்பிராணி பொடியுடன் கருவேலம்பட்டை பொடி, வெண்கடுகுத்தூள் ஆகியவற்றை கலந்து வீட்டில் புகை காட்ட நற்சக்திகளின் ஆதிக்கம் அதிகரிக்கும். சர்ப்பதோஷம். திருமணத்தடை, குழந்தை பாக்கியமின்மை, குழந்தைகளுக்கு படிப்பில் கவனக்குறைவு, காதல் கலப்பு திருமணம் நிகழ்வது, அடிக்கடி விபத்து கண்டங்களை சந்திப்பது, எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவன் போல் வாழ்வது போன்ற பிரச்சனைகளில் இருக்கும். இதற்குண்டான பரிகாரம்: தினமும் ராகு வேளையில் துர்க்கை, காளி, பிரத்யங்கரா தேவி வழிபாட்டு சிறப்பான பலன் தரும். வளரும் புற்றிற்கு சென்று வழிபாடு செய்தல், பஞ்சமி திதியில் கருட வழிபாடு, சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபடலாம். ஆகாச கருடன் என்று ஒரு வகை கிழங்கு உள்ளது. அதை வாங்கி மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைத்து கருப்பு கம்பளி கயிற்றில் கட்டி வீட்டின் வாசலில் தொங்கவிட இந்த சர்பதோஷம் நீங்கும். இது போன்ற பல தோஷங்கள் நீங்கி வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு அறிவோம் ஆன்மீக நிகழ்வில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.